அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ், வணக்கம் மக்களே. Welcome back to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே வந்து ரம்ஜான்னு டீப் க்ளீனிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப டீப்பாக க்ளீன் பண்ணலை நாங்கள். ஏன்னா என் சானியாவுக்கு வந்து டாட்டருக்கு வந்து எக்ஸாம் இருந்தது, third midterm test. So daily வந்து அந்த அம்மா வந்து ரொம்ப கையில் புக்கோட அப்படியே படிச்சுக்கிட்டே இருந்தா. ஸோ நான் தனியாக தான் செய்யணும் வேலை. ஸோ எவ்வளோ முடிஞ்சதோ எங்களால் அவ்வளோ செஞ்சோம். ஏன்னா வந்து எங்கள் சார்பாக, என் பொண்ணு சார்பாக உங்களுக்கு வந்து ரம்ஜான் வாழ்த்துக்கள். உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் எங்கள் சார்பாக சொல்லிவிடுங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு வேலை சொன்னால் காமெடியாக சிரிச்சுக்கிட்டே பண்ணுறா. இவன் லூஸாக
வாய்ப்பில்லை ராஜா.
ரொம்ப வந்து அது எங்கேருந்து தான் டஸ்ட்டு வருதுன்னு தெரில கைஸ். அந்த இதில் ஃப்ளவர் இதில் வந்து ஒரே டஸ்ட்டு. சரி எல்லாமே பாருங்கள், டான்ஸ் ஆடுறா வாஷிங் மிஷின் மேலே ஏறி நின்று. இவளுக்கு வந்து எல்லா வேலை வந்து காமெடியாக இருக்குது. அப்படி பார்த்தா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் என்ன டான்ஸ் ஆடிக்கிட்டேயா பண்ணுறோம்? சமையல் பண்ணுறோம், எல்லாமே தான் பண்ணுறோம். பாருங்கள். சரி இப்போ இவ இருக்காளே, கொஞ்சம் மேலே ஏறி கழட்டு வா, இல்லைன்னா நான் தான் செய்வேன். நான் எதுக்கு மேலே ஏறணும்? விழுந்து வாரி கை கால் உடச்சி ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா ரம்ஜான் அவ்வளோதான். அப்புறமா எதுவுமே பண்ண முடியாது கைஸ். அதுக்கு தான் இவகிட்ட கொஞ்சம் வேலை வாங்குறேன் நான். அந்த வேலை செய்கிறதுக்கு இந்த அம்மா வாட்செல்லாம் கட்டிக்கின்னு வேற வேலை பண்ணுவாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த காலத்து பசங்களுக்கு என்ன இல்லைனாலும் ஷோ ஆஃப் முக்கியம் ரொம்ப.
அப்போதான் கொஞ்சம் கெத்தா இருக்கும் கைஸ்.
ஆ வாட்ச் கட்டுனா கெத்தாக இருக்கும்மா. ஆமாம், அப்படியே இவங்க வந்து டைம் பார்த்துக்கிட்டே செய்வாங்க. ஃபைவ் மினிட்ஸில் ஆகிடும், டென் மினிட்ஸில் ஆகிடும்னு. ஆ ஆ கத்தி கத்தி என் தொண்டை காயுது கைஸ். பாருங்கள், எனக்கு உடம்பும் வேறு சரியில்லை. ரொம்ப வந்து தொண்டை அப்படியே கட்டிக்கிச்சு கோல்டால். எனக்கு மாத்திரை மாத்திரையாக முழுங்க முழுங்கி முழுங்கி சாப்பிட்றேன்னு அதுவும் முழுங்க முடியல. பாருங்க என்னென்னவோ செய்கிறா சொல்கிறா. என்னென்ன இவளை தான் நான் பேச சொன்னேன். இவங்க ஸ்கூலில் ஒரு மிஸ்ஸு எப்படி சிரிப்பாங்கன்னு விதவிதமாக இவ காமிக்கிறா கைஸ்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இவங்க ஸ்கூல் மிஸ்ஸும் வந்து இந்த விலாகை பார்க்குறாங்க. பார்த்துட்டா இருக்கு இவளுக்கு ஸ்கூலுக்கு போனால் செம்மையாக அடி விழும். இது வந்து ஸ்கூல் விட்டு போயிட்டாங்களா அந்த தைரியத்தில் தான் கைஸ் இவ இது பண்ணுறா.
அவங்க எங்க ஸ்கூல் விட்டு போயிட்டாங்க.
இந்த பாத்திரம்லாம் வந்து பழைய பாத்திரமாக நான் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் அம்மாது எங்கள் மாமியார்து எல்லாம் வந்து போட்டுடலாம். இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. வச்சுக்கிட்டு எதுக்கு சொல்லி இதை எடுத்து க்ளீன் பண்ணப்போ வச்சுருக்கேன் கைஸ். அது வந்து போயிட்டு பாத்திரம் கடையில் போடவா இல்லை கைலாங்கடையில் போடவான்னு யோசிக்கிறேன். பாத்திரம் கடையில் போட்டோன்னா எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப தூரமாக போகணும். கைலாங்கடைனா கொஞ்சம் பரவாயில்ல, பக்கமாக தான் இருக்குது. போட்டு பேசாமல் காசு வாங்கிடலான்னு.
காசு வாங்கி புது பாத்திரம் வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஸோ இந்த சின்ன சின்ன வீட்டு வேலையெல்லாம் நான் அந்த இந்த கேட்டலெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எண்ணெயெல்லாம் காய வச்சு அதுக்கப்புறம் எண்ணெய் போட்டாச்சு, ஃபில் பண்ணியாச்சு. இந்த சானியா டெக்கரேஷன், சானியாவுடைய பர்த்டேக்கு பண்ண டெக்கரேஷன் கைஸ். அது சானியான்னு எழுதணும் அது ஒரு ஒரு லெட்டரில். எஸ் இப்போ எங்கேயோ விழுந்தாச்சு, ஏ விழுந்தாச்சு, கடைசியில் ஏ விழுந்தாச்சு. இப்போ என் ஐ மட்டும் அப்படியே தொங்கிக்கிட்டே இருக்குது. அதான் நான் சொன்னேன் அது எடுத்துடுன்னா இல்லை இல்லை, ஏன்னா வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து எங்கள் யூடியூப்பில் எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து த்ரீ கே ஆகிடும் கைஸ்.
மெயின் சேனல்
மெயின் சேனலில், இந்த சேனல் இல்லை, இது வந்து சானியா பேரில் நான் ஓப்பன் பண்ணேன், ஆகிடும் இப்போது. ஏன்னா வந்து கம்மிங் சூன் அப்படி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது ரெண்டு டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்க்கு மேலே ஆகிடுச்சு. த்ரீ கே செலிப்ரேஷன் நாங்கள் முக்கியமாக கண்டிப்பாக பண்ணுவோம் கைஸ். அந்த வீடியோ வந்து நாங்கள் இதுலேயும் வந்து போடுவோம், நீங்கள் பாருங்கள்.
ஏன்னா த்ரீ வந்து கொஞ்சம் லக்கி நம்பர்.
இந்த சேனலுக்கும் வந்து உங்கள் சப்ஸ்கிரைபு, ஃபாலோ, கமெண்ட், லைக் எல்லாம் தேவை கைஸ். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா எதுவுமே வந்து நாங்கள் க்ரோ பண்ண முடியாது. கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. நாங்கள் வெளியே போனால் கேட்குறாங்க, நீங்கள் யூடியூபரா? நாங்கள் பார்த்தோம் கரெக்டாக அந்த வீடியோவில் உள்ள கிளிப்ஸ் எல்லாம் பார்த்து கேட்குறாங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, லைக் பண்ணுறதில்ல, கமெண்ட் அது ஏன்னு தெரியல கைஸ். கொஞ்சம் வந்து லைக் கமெண்ட் பண்ணால் எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக கிடைக்கும். அவ்வளோதான் எங்கள் சார்பாக வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறது. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். அதில் வந்து எங்கள் பேச்சு எப்படி இருக்குது, எங்கள் அம்மாவோட அம்மா பொண்ணோடைய செயல்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு கைஸ் நாங்கள் வந்து ஷூட்டிங்கும் போகல. ஏன்னா இந்த வீட்டு ரம்ஜான் ப்ரிப்ரேஷனே நல்லா கடைசி வந்து பாண்டியன் ஸ்டோர் போனோம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு இது போனோம் நாங்கள். அந்த வீடியோ வந்து இன்னும் போடவே இல்லை. வெப் சீரிஸ் ஒன்று போனோம். இன்னொன்று சானியா இதுக்கு போனோமே, அது லேடி ஆண்டாள் ஸ்கூலு படத்துக்கு போனோம். அந்த விஷ்ணு விஷால் மூவி படத்துக்கு போனோம். அந்த வீடியோ இன்னும் எடிட்டிங்கே பண்ணலை. சீக்கிரம் உங்கள் இதில் வந்து வந்துடும், நாங்கள் போட்டுடுவோம் பாருங்கள். இப்போ வந்து என்னோட நான் க்ளீன் பண்ணுறேன். கிச்சன் க்ளீனிங் எல்லாம் நான் பண்ணுறேன். சானியாக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், நான் பண்ணுறேன். சரி எல்லாம் எடுத்து போட்டு இதை பாருங்கள் கொஞ்சம். ஏன்னா இந்த பழைய two two thousand twenty four கேலண்டருங்கெல்லாம் நிறைய இருக்குது கைஸ். அது என்ன பண்ணுன்னு புரியல. சரி இது போட்டுடலாம், எப்படியோ ஒரு ஒரு மாதம் இல்லை அது வந்து என்ன இல்லை இதெல்லாம் பட்டு வேஸ்ட் ஆகிடும். ஸோ எடுத்து நாங்கள் மாற்றிடலாம். அப்படியே தூக்கி போடுறதுக்கு மனசு வரல. ஸோ இந்த ஷெல்ஃப் வேலையெல்லாம் சானியாவுக்கு கொடுத்தாச்சு. இந்த கிச்சன் அடுப்படி வேலையெல்லாம் நான் பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் வந்து உங்கள் வீட்டில எல்லாம் எப்படி நடக்குது இந்த ரம்ஜான் இதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் எழுதி அனுப்புங்க. இதுக்கு மேலே வந்து ஃபாஸ்டிங்கு க்ராசரி வேறு போயிட்டு வாங்கணும் நாங்கள். இருக்குது மோஸ்ட்லி. இன்னும் கொஞ்சம் அந்த சமோசா பட்டி, அந்த ரோலு, டேட்ஸு அதுதான் முக்கியமாக போயிட்டு கொஞ்சம் வாங்கணும். மற்றதெல்லாம் எங்கள் வீட்டில் நன்னாரி சர்பத்து, பால் சர்பத், ரோஸ் மில்கெல்லாம் வந்து எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். கஸ்டர்டெல்லாம் அது வந்து ஏன்னா நாங்கள் மனசுக்கு வே வேணும்னு நினச்சாவே செஞ்சு சாப்பிட்டுருவோம். இப்போ வந்து இந்த டோர்ஸ் எல்லாம் க்ளீன் எல்லாம் சானியா பண்ணுறா. இவ பேசினா நல்லாயிருக்கும். ஆனால் இவ பேசினா நீங்கள்லாம் வந்து ஓடி போயிடுவீங்கன்னு அவளுக்கு ஒரு டவுட்டு. அதுக்கு தான் வந்து இவ வந்து பேச மாட்டேங்கிறா கைஸ். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இன்னொரு தலைவலி இருக்குது கைஸ். ஏசி வேறு ரிப்பேர் ஆயிடுச்சு, வெயில் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐயோ எப்படி தான் ஃபாஸ்டிங் எல்லாம் போகுதுன்னு தெரியல போகும்னு. அந்த ஏசி மெக்கானிக்கை கூப்பிட்றேன் கூப்பிட்றேன், இன்றைக்கி வரேன் நாளைக்கு வரேன்னு இப்படி தான் போகுது கைஸ். பேசம்மா, நீயும் ஏதாச்சும் பேசு.
No no continue.
பேசு பேசு வா, பரவாயில்ல.
No no no.
இல்லை இல்லை எங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லாம் ஓடி போக மாட்டாங்க, பேசு.
இல்ல, நான் ரெடி ஆகணும்.
இவ ரெடி ஆகி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறா. ஆ தேய் தேய் அந்த காமெடி சொல்கிறேன் கைஸ் நான். நல்லா தேய், மெ மெதுவாக மெதுவாக செவருக்கு வலிக்கும்னு ஃப்ரெண்ட்ஸு படத்தில் வருமே, அது சொன்ன அப்புறம் தான் அவள் கை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது.
சரி,
இல்லைன்னா ரொம்ப பாருங்க ரொம்ப ஸ்லோவாக செய்கிறா. ஐயோ இவ ஒரு வேலை செய்கிறதுக்குள்ளே நான் போயிட்டு பத்து வேலை செஞ்சுட்டு வந்துடுவேன் கைஸ். அப்புறம் சொல்லுங்கள், வீட்டில் என்ன சமையல் உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் க்ளீனிங் அப்போ சமையலெல்லாம் அதிகமாக இல்லை. முடிஞ்சால் வெளியே வந்து வாங்கிடுவேன், இல்லைன்னா சமையல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் க்ளீனிங்க்கே இறங்குவேன். இதில் சிரிப்பு வேறு, ஐயோ சிரிப்பு, கையில் வாட்சு. இப்போ வந்து இந்த வால் வந்து இப்போ ரொம்ப அழகாக இருக்குது கைஸ். அந்த ஃப்ரேம் மாட்டி இது வந்து சானியாவுடைய ஃபங்க்ஷனு, பூ போட்ட ஃபங்க்ஷனு ஃப்ரேமு. பக்கத்தில் இருக்கிற ஃபோட்டோவில் சானியா ரொம்ப குட்டியாக இருப்பாள். நான் அப்படியே தூக்கிட்டு, பர்த்டே தான் அது, தூக்கிட்டு அப்படியே நிற்கிறேன் பாருங்கள்.
என் பர்த்டே இது.
ஐயோ இந்த வீடியோவில் வந்து சரியாக இப்போ தெரியுது பாருங்கள் தெளிவாக.
எந்த ஃபோட்டோ உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டுன்னு சொல்லுங்க.
இந்த ஃபோட்டோவில் ரொம்ப ஒல்லியாக இருப்பாள், கீழே இருக்கிற ஃபோட்டோவில் நல்லா குண்டாக இருப்பாள்.
நான் இப்போ கேமரா க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ஆ பாருங்கள், நான் வீடியோ பிடிக்கிறேன் கேமராவில் வேறு. சரி, இது மறுநாள் நெக்ஸ்ட் டே என்ன பண்ணேன், கொஞ்சம் இந்த ஃபில்லிங்கும் அந்த சப்ஸா பிஞ்சி சீட்ஸு அதெல்லாம் கொடுத்தேன்.
மேம் இதாச்சும் அந்த பருப்பு எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணி முறையில் வச்சு க்ளீன் பண்ணி இவளுக்கு கொடுத்தேன். இதாச்சும் ஃபில்லிங் ஐட்டமாச்சும் பண்ணு. ஆனால் எனக்கு என்ன பயம் இருக்கும், இவளுக்கு ஒரு வேலை கொடுத்துட்டு இவ எங்கே கீழே போடுறாளோ கீழே போடுறாளோ அந்த டென்ஷன் எப்போவுமே இருக்கும். ஏன்னா எங்கள் கை வேலை ஒரு வேலை கொடுத்து அதுக்கப்புறம் பத்து வேலை நாங்கள் தான் செய்யணும், அப்படி ஆகிடும். இது வந்து டீ தூள் கைஸ். எங்கள் வீட்டாண்ட கடை ஹோல்சேல் ஷாப் இருக்குது. அங்கேருந்து வாங்கி நான் மொத்தமாக போட்டு ஒரு பெரிய டப்பாவில் போட்டு ஒரு சின்ன டப்பாவில் குட்டி போட்டு அது வந்து டீக்கு யூஸ் பண்ணிடுவேன். இது வந்து சைடில் வச்சுப்பேன். இது வந்து துவரம்பருப்பு. நான் வந்து எல்லா டப்பா எடுத்து எல்லா டப்பா க்ளீன் பண்ணி காய வச்சு அவ்வளோ வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன் கைஸ். எப்போவுமே வந்து எந்த பொருள் ரொம்ப யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கடைசியில் கம்மியாக இருக்கோ அதை மட்டும் நான் வந்து எடுத்து வச்சுட்டு அந்த டப்பா நல்லா க்ளீன் பண்ணி எ- எந்த இதாக இருந்தால் இருந்தாலும் அரிசி பக்கெட்டு என்ன கிச்சன் ஐட்டம்ஸ் என்ன இருந்தாலும் வந்து நான் வந்து இப்படி தான் செய்வேன். ஃபுல்லாக போட்டுக்கிட்டு வேலை ரொம்ப உடம்புக்கு முடியாமல் படுத்துக்கிட்டா யார் பார்ப்பாங்க? அது நாங்கள் செய்கிற வேலை மாதிரி யாருமே வீட்டு வேலையெல்லாம் செய்கிறதில்ல. வீட்டு ஆளுங்கெல்லாம் நாங்கள் செஞ்சால் தான் எங்களுக்கு திருப்தி. இதோ இது வந்து உப்பு, ராக் சால்ட். அதை போடுற போடுறதுக்கு முன்னாடி அது வேற ஏதோ கையை வச்சு வச்சு தட்டுறா அது மேலே.
அது இங்க வந்து பரம்பரை பரம்பரை ஜாடி, என்னது அது? பாட்.
ஆமாம் ஆமாம் கைஸ், இது வந்து பரம்பரை பரம்பரையாக அப்படியே இருக்குது. இன்னும் நான் தூக்கி போடலை. அது வந்து ஹேண்டல் வந்து உடஞ்சிருச்சு. அது எப்படியோ வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணும்போது ஹேண்டலோடு இருந்தது, இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சரி, அது இன்னும் ஏதாச்சும் கொஞ்சம் உடஞ்சா போட்டு வேறு வாங்கிடலாம். இது வந்து ஆர்டிஃபிஷியல் வெங்காயம் கைஸ் இது. ஆனால் பார்த்தா ரியல் ஒரிஜினல் மாதிரி இருக்குது.
நீங்க ரியல்னு சொல்லிட்டீங்க.
இது வந்து நான் எடுத்து என்ன பண்ணுவேன், மாதத்துக்கு ஒரு வாட்டி வாஷ் பண்ணி வாலில் வந்து ஆணியில் ஹேங்கிங் பண்ணி விட்டுருவேன். ஆனால் எங்கள் வீட்டில் வரவங்க எல்லாம் பார்த்து, என்ன வெங்காயம் இப்போ இப்படி தொங்க வச்சுருக்க தொங்க வச்சுருக்க மாட்டி வச்சுருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தா அது ஆர்டிஃபிஷியல், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது எங்கள் வீட்டு கீழே வந்து கீரை விற்கிற அம்மா வந்தாங்க. சரி, அவங்கக்கிட்ட கீரை வாங்கினேன். சிறுகீரை ரொம்ப நாள் ஆச்சு. அந்த சிறுகீரை கட் பண்ணுற வேலை தான் ரொம்ப, சமையல் பண்ணுற வேலை ஈஸி, சாப்பிட்ற வேலையும் ஈஸி. முப்பது ரூபா கட்டுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கர்டைன்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி மாட்டியாச்சு.
இது என்னதுமா இது இது சீலிங்கில் வந்து அந்த இது வாங்கினோமே, மூணு மூன் அண்ட் ஸ்டார்னு வாங்கினேன் நான் சவுகார்பேட்டில் ஷாப்பிங் போகிறப்போ வாங்கினேன்.
மூணு ஸ்டார்.
அது வந்து மாட்டினேன். ஆனால் அந்த நிலா மட்டும் வந்து நைட்டில் பார்த்தோம், சீலிங்கில் இங்கே இருந்தது. காலையில் பார்த்தா கீழே இருக்காது, நிலா கீழே வந்துருச்சு கைஸ். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. So subscribe my channel. Thanks for வாட்சிங்.